அட பாவிங்களா, படிக்கிற பிள்ளைங்க வாழ்க்கைய சீரழிக்கிறதான் புரட்சின்னு பேசி பேசி பழகி பழகி நீங்க செஞ்ச விஷம பிரச்சாரம் இன்னைக்கு ஒரு கொடூர கொலையில கொண்டு வந்து விட்டுருக்கு. ஒரு கொடூர கொலையில கொண்டு வந்து விட்டு இருக்கு. ஒரு அப்பாவி பள்ளிக்கூடம் படிக்கிற பொண்ணு கத்தி குத்து வாங்கி உசுர விட்டு இருக்குது. எங்கடா ஓடி ஒழிஞ்சிருக்கிறீங்க? புரட்சி புடலங்கான்னு பேசுற எவனோ இந்த கொலைக்கு குறித்து வாய் திறக்கலையே. ஏன் உங்க முகத்தர கிழிஞ்சு தொங்கிடுமா? உங்க முகத்தர கிழிஞ்சு தொங்கிடும் எந்த பயிலும் வாய் திறக்காம கப்புச்சிப்புன்னு அடக்கிட்டு இருக்கிறீங்களா? ராமேஸ்வரத்துல ஒரு பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்த பொண்ண கத்தியால குத்தி கொன்னு இருக்கிறான் ஒரு பாவிப்பாய, ஒரு பாவிப்பாய. காரணம், அந்த காரணம் இருக்கு பாருங்க, அதுதாங்க கொடூரம், அதுதான் கொடூரம். தமிழ்நாட்டுல தவிர வேற எங்கேயாவது இந்த மாதிரி நடக்குமா? தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயாவது இங்க நடக்குமா? பச்சை புள்ளைங்க பள்ளிக்கூடம் யூனிஃபார்ம் போட்டு போற பச்சை புள்ளை கிட்ட லவ் டார்ச்சர் பண்ணியிருக்கிறான். காதலிக்கணும் காதலிக்கணும் பின்னாடியே தெரித்தி இருந்திருக்கான். அந்த புள்ள அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கு. அவங்க அப்பா போய் கண்டிச்சிருக்கிறார். மறாத நாள் அந்த பிள்ளை போய் தெரிவிச்சிருக்கான். அந்த பதினொன்று வயது பொண்ணுக்கு என்னங்க தெரியும்? படிக்கணும், ஒரு அதிகாரி ஆகணும், நாளைக்கு நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், அப்பா அத்தா காப்பாத்தணும், நாளைக்கு நல்ல இடத்துல கட்டிக்கிட்டு வாக்கப்பட்டுக்கிட்டு புள்ள குட்டியோன்னு வாழணும்னு வந்திருக்கக்கூடிய பொண்ணை இந்த பொறுக்கி பையன் பெரிய உத்தியோகத்துல இருக்கிற அதிகாரி இவரை காதலிக்கலையா? இந்த பொறுக்கி பையன் துரத்திட்டு போய் கத்தியால குத்தி ஒரு முனையில ஏறின கத்தி மறு முனையால கழுத்தால வந்திருக்குங்க. அந்த பொண்ணுடைய உசுறு எப்படி துடி துடிச்சு செத்து இருக்கும். அந்த பிள்ளைய பார்த்த தாயும் தகப்பனும் எந்த அளவுக்கு துடி துடிச்சு போயிருந்திருப்பாங்க. எப்படி துடி துடிச்சு போயிருப்பாங்க? ஒரு வண்டியில அடிபட்டு அந்த உசுறு போயிடுச்சு, ஒரு காயில உசுறு போயிடுச்சு, ஒரு இயற்கை பேரிடல அந்த உசுறு போயிடுச்சுன்னா கூட தாங்கிக்கலாமே. ஒரு ஒரு பொறுக்கி பையனுடைய பொறுக்கி தனத்தால ஒரு பொண்ணுடைய அப்பா பொண்ணுடைய உசுறு போயிடுச்சு. இந்த சமூகம் இப்படி சீர்கெட்டு போனதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் புரட்சி புடலங்கானே இங்க ஒரு கும்பல் பழக்கப்படுத்தி படம் எடுத்து எப்பேற்பட்ட ஒரு கொடூரங்க, எப்பேற்பட்ட ஒரு கொடூரம். இன்னைக்கு அந்த அப்பா தாளுக்கு யாருங்க ஆறுதல் சொல்றது? யாரு ஆறுதல் சொல்றது? எல்லாத்துக்கும் வாய்க்கையே பேசிட்டு வர்றவனுங்க எப்படி வேங்கவே இல்லை வாய மூடிட்டு இருந்தாலோ, எப்படி கள்ளக்குறிச்சியில வாய மூடிட்டு இருந்தாலும் அதே மாதிரி இந்த படுகொலைக்கு வாய மூடிட்டு படுபாவி பயங்க பேசவே இல்லையே, எவனும் பேசவே இல்லையே. இன்னைக்கு அந்த குடும்பம் தானே இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குது. இதே போல விழுப்புரத்துல நவீனான்ற ஒரு பொன்மணிக்கு பச்சை பிள்ளைங்க, பள்ளிக்கூடம் போற புள்ள, அந்த பிள்ளைய காதல்ன்ற பேர ஒரு நாற்பது வயசு கிழவன் துரத்திக்கிட்டு இருந்தான். இதுக்கு ஒரு கட்சி வக்காலத்து, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வக்காலத்துங்க. அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வக்காலத்து. அந்த பொறுக்கி பைய ரயில்ல போயிட்டு குடிபோதையில ரயில போய் ஒரு காலையும் கையும் விட்டுட்டு சாதி வெறியர்கள் என்ன சொல்றாங்க பாருங்க, பெத்த பிள்ளைய பெத்தவனுங்களா சாதி வெறியர்களா? பொம்பளை பிள்ளைய பெத்து அதை பாதுகாப்பா வளர்த்து நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு நடுத்தர ஏழை குடும்பத்து மேல பழிய தூக்கி போட்டான். சாதி வெறியர்கள் என் கையும் காலையும் வெட்டிட்டாங்க. இதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தொலைக்காட்சியில பேசுறாருங்க. அப்புறம் போலீஸ் விசாரணையில அந்த நாய் தான் குடிபோதையில போயிட்டு தண்டவாளத்துல கை பறி கொடுத்துருக்குன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன பண்ணிருக்கணும்? இந்த மாதிரி இனிமேல ஒரு சம்பவம் நடக்காத வண்ணமாவது சுதாரிச்சிருக்கணுமா இல்லையா? இன்னைக்கும் வக்காலத்து வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க ஒரு கும்பல். அந்த பொறுக்கி பையன் திரும்பி வந்து அந்த நவீனான்ற பெண்மணிய நவீனான்ற பெண்மணியை கொன்னுட்டாங்க, கொன்னுட்டான் கொன்னுட்டான். இப்படியான கொடுஞ்செயல் நடந்த பின்பாகவும் ஒரு கூட்டம் அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் நடந்த கொடூர கொலைக்கு பின்பாகவும் ஒரு கூட்டம் வக்காலத்து வாங்கிட்டு இருக்கும். ஏங்க இன்னைக்கு ஒரு செய்திங்க, இன்னைக்கு ஒரு செய்தி. வேலூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில ஒரு பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருக்கு. ஏண்டா ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்ணிடுச்சே, மதிப்பெண் ஏதாவது குறைவா வாங்கிடுச்சா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. ஒரு பொறிக்கு பையன் லவ் டார்ச்சர்ன்ற பேரை துரத்தி இருக்கிறான். அந்த புள்ள தாங்க முடியாம, அவன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருக்கு. இது போல நம்ம செவிக்கு வர செய்தி ஒரு நாளைக்கு ஒன்னோ ரெண்டோ தான். பல நூறு சம்பவங்கள் இது போல நடந்துகிட்டு இருக்கு. பல நூறு சம்பவங்கள் கேட்டா இது புரட்சி புடலங்கான்னு பேசுவாங்க. நல்லா படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போ, சாதி வேற்றுமையெல்லாம் கலைஞ்சிடும். பிள்ளைய பத்தவன் என்ன நினைப்பான், இவன் நம்ம பிள்ளைய வச்சு பாதுகாப்பானா, நல்லபடியா கண்கலங்காம வச்சு காப்பாத்துவான் தான் நினைப்பான். எல்லாம் மாறிடும். நீ புத்தகத்தை தூக்கிட்டு கல்லூரிக்கு போறா, நல்லா படிச்சு முன்னேறடானு என்னைக்காவது இவனுங்க புத்திமதி சொல்லியிருக்காருல்ல? இல்லையே. அப்படியெல்லாம் புத்திமதி சொல்லியிருந்தா ஏன் இவனுங்க கத்தியை தூக்கிட்டு போய் காதலிக்க மறந்தா கத்தியால கழுத்துல குத்துறானுங்க? ஏன் கத்தியால கழுத்துல குத்துறானுங்க?